ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு Arungundram த்தில் இருக்க ஸ்ரீ சிங்காரவேலர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு மலை கோயிலுங்க. அனைத்து தெய்வமும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணலாங்க. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலை பற்றியான முழு விவரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கும் போது வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இதுதாங்க நுழைவு வாயில். இந்த நுழைவு வாயிலே பார்த்தீங்கன்னா அற்புதமாக சுதை சிற்பங்கள் இருக்குது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், பிரம்மாலாம். அப்படியே வாங்க போகலாம். இந்த மலை கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஏறி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று படிக்கட்டு வசதியும் இருக்குது. நீங்கள் பைக்கில் கூட பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஏறி போகலாம். மிகவும் சிறிய மலைக்கு மேலே தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம பைக்கில் போனால் அந்த பக்கமாக போகணுங்க. இப்போ நம்ம நடப்பாதையாக தான் போக போகிறோம், நடந்து போக போகிறோம். தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாதை விநாயகர் இருக்கார். அவரை வணங்கிட்டு அப்படியே போகலாம் வாங்க. பாதை விநாயகருங்க. இந்த ஆர்ச்சுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓம் முருகா ஓம் சரவண பவ யாம் இருக்க பயமேன், அற்புதமாக இருக்குது. இந்த ஆர்ச்சிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தால் இங்கே ஒரு நிழல் கூடை மாதிரி ஒன்று இருக்குங்க. இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா படிகள் வந்து தொடங்குது. ஓம் முருகா ஓம் சரவண பவா. ஒருவேளை இவங்க தான் இந்த படியை வந்து போட்டிருப்பாங்களான்னு தெரியல. நிறைய பேர் கௌதம் நாராயணன் சென்னை லலிதான் போட்டிருக்கு. இங்கேருந்து பாருங்களேன், அற்புதமாக இருக்குது. கம்மி படிக்கட்டுங்க, நான் ஒரு 100க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேங்க. இங்கே ஒரு நிழல் கூடம் இருக்குது. வாங்க அப்படியே மலை ஏறி போகலாம். இங்கே பக்கமும் போட்டிருக்காங்க. ஏன்னா திருப்பணிகள் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் படிக்கட்டுக்கு. அற்புதம். இதில் இந்த படிக்கட்டு கல்லியை பார்த்தா நிறைய பேருடைய பேர்லாம் போட்டிருக்கு. சரி வாங்க அப்படி நம்ம மேலே ஏறி போகலாம். ஒரு சிறிய மலை மேலே தாங்க அமைஞ்சிருக்காரு. இங்கே மூலாரா பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கார், சிங்கார வேலர். ஸோ இந்த படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, அற்புதமாக இருக்குது. நிறைய ஊர்லேருந்துலாம் வந்து போட்டிருக்காங்க. அவங்களுடைய பேர்லாம் இங்கே போட்டிருக்காங்க. பாண்டிச்சேரி, சென்னை, ஸோ இது மாதிரி நிறைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பெங்களூரில், ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃபேமஸான கோவில். நம்ம வந்த வழி பாருங்கள், கீழே ஆர்ச்சு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. பாருங்களேன், க்ரீனிஷாக இருக்குது. இன்னும் பாருங்கள், மலைக்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு நிழல் கூடம் இருக்குது. சரி வாங்க அப்படியே போகலாம்.
ஓகேங்க, கிட்ட வந்துட்டோம். பாருங்க, நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்களேன், USA வெளிநாட்டிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுடைய இதெல்லாம் போட்டிருக்காங்க இங்கே கல்வெட்டில். ஸோ திருப்பணிகள்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிங்கார வேலர் அரங்கம்ட்டு போட்டிருக்காங்க. கிட்ட வந்துட்டோம். நிழல் கூடம், இங்கே ஒரு நிழல் கூடம் இருக்குது ரெண்டாவது. ஸோ இந்த படியிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பெயர்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்குங்க. ஒரு ஒரு படியிலும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நிழல் கூடம், அற்புதம். இங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்படியே போகலாம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. கீழே வந்து நுழைவாயில் ஏறி வந்தோம், அந்த ஒரு ஆர்ச்சு, அங்கே சுதை சிற்பங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்கு கால் மண்டபம் ஒன்று இருந்தது, நிழல் கூடம். இரண்டாவது நிழல் கூடம் தாண்டி வந்தோம். இந்த படிக்கட்டு மொத்தமே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 100 படிக்கட்டுக்கு உள்ளே தாங்க இருக்கும். ஒரு 70-80க்குள்ளே தான் இருக்கும். இங்கே மேலே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குங்க. எட்டுக்கால் மண்டபம், எட்டுக்கால் மண்டபம் இருக்குது. இங்கே சன்னதிகளும் இருக்குது. அப்படியே பார்க்கலாம் வாங்க. அற்புதமாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து நேச்சுரல், ஃபுல்லாக மரங்களாக இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இங்கே கருடருங்க, லட்சுமி நாராயணருங்க, அற்புதம். லட்சுமி நாராயணர் சன்னதி. இங்கே மற்ற சன்னதிகளும் இருக்குது, அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்கே ஸ்ரீ லட்சுமி ஜெயகிரீஸ்வரருங்க, பலிபீடம், கருடர், லட்சுமி ஜெயகிரீஸ்வரர், அற்புதம். அடுத்து இங்கே சன்னதி இருக்குது, அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சரஸ்வதி சன்னதிங்க இங்கே. வாவ், அற்புதம். சரஸ்வதி அம்மன் அற்புதமாக இருக்காங்க. அடுத்து இங்கே ஸ்ரீ காயத்ரிங்க.
வாவ், பார்க்கறதுக்கே அழகாக இருக்காங்க, அற்புதங்க. ஸ்ரீ காயத்ரி அம்மன். இப்போ நம்ம போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணலாங்க, வாங்க. இங்கே இருக்கிற சன்னதி அனைத்தையும் பார்த்துட்டு இந்த 10 படிக்கட்டு ஏறி போனால் இங்கே கோபுரம் தெரியுதுங்க. முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம் வாங்க. இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா குமரன் கோட்டன் அப்படி போட்டிருக்காங்க. அற்புதமாக இருக்குது. இங்கே முருகர் மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் மற்ற கடவுளும் இருக்காங்க. சிவன், பெருமாள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பெருமாளுடைய சக்கரம், சங்கு, நாமம். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா முருகருடைய ஓம், குமரன் கோட்டம். வாங்க போகலாம், வாங்க அப்படியே உள்ளே போகலாம். வாவ், இங்கேருந்து பார்க்குறங்களேன், அற்புதமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் தெரிகிற மலைகள், க்ரீனிஷாக ரொம்ப மரங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கீழே சன்னதிகள். இங்கேருந்து பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குங்க. ஃபுல்லாக செடிகள், கொடிகள், மரங்கள் க்ரீனிஷாக இருக்குது. கோபுரத்துலேருந்து தாண்டி வந்தோன்னா இங்கே கருவறை இங்கே தாங்க. ஓம் முருகா யாம் இருக்க பயமே. சுதை சிற்பங்கள், மயில், முருகருடைய வாகனம், முருகர், வள்ளி, தெய்வானை சுதை சிற்பங்கள் இருக்குது. கோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே சிவசூரியனுங்க. இங்கே சன்னதிகளும் இருக்குது. நம்ம முறைப்படி எப்படி சுற்றணுமோ அப்படி சுற்றலாங்க, ஓகேங்களா. இங்கே வந்து சந்திரனுங்க. கோபுரத்துக்குள்ளே வந்தோடனே சிவசூரியன், சந்திரன். இங்கே சிங்கார வேலர் இருக்கார். முதல்ல போயிட்டு நம்ம விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணுங்க. அதுக்கு நம்ம இப்படி தான் போனோம். அற்புதமாக இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குங்க. கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக பராமரிச்சுட்டு வந்துடுறாங்க. பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. கோயிலுடைய பராமரிப்புலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. கோபுரம் அழகு, கணபதி கோட்டம். முதல்ல வந்து நம்ம ஸ்ரீ வரசித்தி விநாயகர் வந்து தரிசனம் பண்ணுங்க. வாங்க அப்படியே போகலாம். விநாயகருடைய துதி, வரசித்தி விநாயகர், விநாயகருடைய வாகனம் எலி, பலிப்பீடம். ஸோ நேரில் வந்து இங்கே தரிசனம் பண்ணிக்கோங்க. விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு சக்திவேல் மண்டபம், வேலுங்க, அற்புதமாக இருக்குது முருகருடைய வேல். நம்ம வேலை தரிசனம் பண்ணிட்டு சிங்கார வேலர் இங்கே உள்ளதாங்க இருக்கார் முருகர். கருவறை இங்கே தான். கருவறை பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே ஃபோட்டோ வீடியோ வந்து காட்டக்கூடாது. அதனால் வந்து நேரில் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே Kandha Shashti அனைத்து பூஜைகளும் வந்து நடைபெறும் இந்த கோவிலில். இங்கே முருகர் மட்டும் இல்லைங்க, அனைத்து கடவுளுமே இருக்காங்க.
இங்கே முருகருடைய வாகனம் மயில், பலிப்பீடம். இப்போ நம்ம முருகரை வந்து தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற சன்னதிகளும் இருக்குது, அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்கே ஸ்ரீ விநாயகருங்க, ஸ்ரீ குகன், முருகருடைய விமானம். அற்புதமாக இருக்குங்க கோவில், வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஸ்ரீ தண்டபாணி, இங்கே துர்கை அம்மனுங்க, இங்கே ஸ்ரீ சுப்பிரமணியர். இங்கே பஞ்சபூத ஸ்தலம்ங்க. நிலம், நீர், அக்னி, வாயு, ஆகாயம். ஸ்ரீ ஏகாம்பநாதருங்க, நிலம். ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர், நீர். நம்ம கோட்டை கோயில் இருக்கு பார்த்தீங்களா. அருணாச்சலேஸ்வரருங்க, அக்னி. பஞ்சபூத ஸ்தலங்களில் இருக்க சிவனும் இங்கே நம்ம பார்க்கலாம் ஒரே இடத்துல. அருணாச்சலேஸ்வரர் அக்னி, காலத்தீஸ்வரர் வாயு, திரிமூலநாதர் ஆகாயம். பஞ்சபூத ஸ்தலங்களை ஒரே இடத்துல பார்க்கலாங்க, அற்புதமாக இருக்குது. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய மிகப்பெரிய மணி மண்டபங்க. இங்கே ருத்ரன் கோட்டம், வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ நீலகண்டருங்க இங்கே. ஸ்ரீ மிருத்தஞ்சியார், ஸ்ரீ சர்வேஸ்வரருங்க, ஸ்ரீ சதாசிவர். ருத்ரன் கோட்டத்திலே பார்த்தீங்கன்னா இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. அப்படியே வாங்க அடுத்த சன்னதி பார்க்கலாம் போயிட்டு. இங்கே பிரம்மபுரீஸ்வரருங்க. நம்ம இப்படி தான் வந்திருக்கணும். மகாதேவர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கைலாயநாதருங்க, கைலாயநாதர், ஸ்ரீ மகாதேவருங்க. இங்கே நம்ம இந்த வழியாக தான் வந்திருக்கணும். வந்துட்டு இங்கே மகாதேவர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரருங்க, ஸ்ரீ விஸ்வேஸ்வரர்.
ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. முருகர் கோயில் நம்ம நினச்சோம், ஆனால் இங்கே அனைத்து சன்னதிகளும் இருக்குது. அனைத்து தெய்வனுடைய சன்னதிகளும். மாணிக்க வாசகர், ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுரை ஸ்ரீ ஆடவல்லான் ஸ்ரீ நடராஜருங்க. நடராஜர் சன்னதி அற்புதமாக இருக்குது. இங்கே நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வழியாக தாங்க கீழே இறங்கி போனோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா சன்னதிகளும் இருக்குது. ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுங்க. வாவ், அற்புதமாக இருக்காருங்க. திருப்பதியில் பார்க்குற மாதிரியே இருக்கார். அற்புதமாக இருக்காருங்க. ஜோடிப்பு அலங்காரத்தோட அற்புதம். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயார். அற்புதம். பத்மாவதி தாயாருங்க. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரி. இங்கே சந்திர மௌலீஸ்வரருங்க. இங்கே ஒரு 3 லிங்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கோயிலாண்டு பார்த்தீங்கன்னா இங்கே பூமியில் வந்து கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சந்திர மௌலீஸ்வரரும் மிகப்பெரிய லிங்கம்ங்க. இங்கே பூமியில் வந்து கிடச்சிருக்கு சந்திர மௌலீஸ்வரர் லிங்கம். நந்தி பலிபீடம். இங்கே சண்டிகேஸ்வரருங்க. சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ பிரம்மா. இங்கே கால பைரவருங்க. ஸ்ரீ விஷ்ணு. இங்கே தட்சிணாமூர்த்திங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அற்புதமான மலை கோயிலுங்க. ஒரு சிறிய மலைக்கு மேலே தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர் முருகர் பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்காருங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய கோயிலுங்க. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வமும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணாங்க. அவ்வளோ சிறப்புடைய கோயிலுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.